அண்மை செய்தி. தேவநாதன் யாதவுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் காலத்தை நீட்டிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, விவரம்.
வணக்கம். Chennai the Bilingual Hindu permanent fund நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த 100க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட நிதி நிறுவனத்தின் இயக்குநர் தேவநாதன் உள்ளிட்டோருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தார். 100 கோடி ரூபாயை விசாரணை நீதிமன்றத்தில் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும் என்றும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது, 30ஆம் தேதி சரணடைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளுடன் அவர் தண்டனை ஜாமீனை வழங்கி உத்தரவு பிறப்பித்திருந்தார். பின்னர் தேவநாதன் யாதவ் சரணடைய மேலும் ஒரு வாரம் கால அவகாசம் வழங்கியும் சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் நலன் பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் முதலீட்டாளர்கள் சங்கம் சார்பில் உயர்நீதிமன்ற ஜாமீன் நிபந்தனைகளை நிறைவேற்றப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஜாமீன் நிபந்தனைகளை நிறைவேற்றாத தேவநாதன் யாதவை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க நேற்று தினம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது. இந்த நிலையில் ஜாமீன் நிபந்தனைகளை மாற்றி அமைக்க கோரி தேவநாதன் யாதவ் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது தேவநாதன் யாதவ் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ஜாமீன் நிபந்தனையை நிறைவேற்ற மேலும் ஒரு மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தார். தனக்கு சொந்தமான சொத்துக்களை விற்று பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு வழங்க தான் முயற்சி எடுத்து வருவதாகவும், ஆனால் சொத்து ஆவணங்கள் காவல்துறை பறிமுதல் செய்துவிட்டதால் காலதாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய இடைக்கால ஜாமீன் நாட்களில் தீபாவளி போன்ற விடுமுறை நாட்கள் இருந்ததால் நீதிமன்ற நிபந்தனைகளை நிறைவேற்ற சிரமம் ஏற்பட்டதாக வாதம் அளிக்கப்பட்டது. காவல்துறை தரப்பிலும் முதலீட்டாளர் தரப்பிலும் தேவநாதன் யாதவின் ஜாமீன் நிபந்தனைகளை மாற்றியமைக்க கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தமிழ்ச்செல்வி தேவநாதன் யாதவ் மனுவை தள்ளுபடி செய்ததுடன் அவரை உடனடியாக கைது செய்து காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.